சிறியவர்கள் உங்களை போன்ற பெரியவர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்றதானே வழக்கம்.
ஐயா, இந்த உலகத்திலே தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
இந்த உலகத்துல அண்ணனுக்கு தான் பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
இந்த வகையில தம்பிக்கு பெருமை.
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தனையா வலிமையும் பெருமை இருக்கு.
ஆ
முன்னால முளைக்கிற காதுக்கு வலிமை இல்லை, பின்னால உறக்கிற கொம்புக்கு வலிமை உண்டு. அப்ப அண்ணனுக்கு வலிமை இல்லை, தம்பிங்கிற கொம்புக்கு தனையா வலிமை இருக்கு.
என் என்னதான் இந்த உலகத்திலே கடவுள்களிலே சிவபெருமான் மூத்தவராக இருந்தாலும் மூத்த பிள்ளை யார் அப்படின்னு சொல்கின்ற அந்த விநாயகப் பெருமானுக்கு சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அண்ணனுக்கு எந்த வகையில பெருமை?
ஆனானப்பட்ட முருகனே பழனி மலையில போய் பார்க்க போனாலும் கீழே உட்கார்ந்துருக்க அண்ணனை தானே வணங்கிட்டு போறோம்.
அப்ப
அப்ப அந்த இடத்துல அண்ணனுக்கு தான் பெருமை.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துல இந்த உலகத்துக்கு இந்த தம்பி வர காரணம் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரியா நாரத நானையா.
இந்த உலகத்துக்கு இந்த அண்ணன் வர்ற காரணம்
மொத்தம் நீங்க ரெண்டு வேளை சீரிய ராத்திரில பபுன் வேஷம் போடுறீங்க, பகல்ல பூரா குடு குடுப்ப மாமா மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க.
இப்ப அப்படிதான் பொழப்பு போக போகுது.
பாருங்க, நான் அவர் வரும்போது எப்படி பேசி எப்படி சொல்லிக்கிட்டு வருவார் தெரியுமா?
எப்படி வருவாரு?
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லுவாரு.
இப்பெல்லாம் அவங்கெல்லாம் வரதே இல்லை. என்ன காரணம்?
ஏன் அப்படி வர்றதுல
ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போயிருச்சு நல்ல காலமே பிறக்காதுன்னு.
எப்படி? ஆஹா பாருங்க, இதுல இன்னொரு விஷயம். நல்ல உங்களுக்கு பூரா நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு வருவாரு.
என்ன விஷயம்? ஆ
அவருக்கு நல்ல காலம் பிறக்காம தானே தெரு தெருவா சுத்திக்கிட்டு வர்றாரு.
சரி, இப்ப நான் கேட்குறேன், இந்த உலகத்திலேயே அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கினோம்னா வீட்டில் நகை பெருகுங்கிறாங்க.
சரி, ஆ ஆ சரி.
ஆனால் நகை கடையில எல்லாம் விற்கிறாங்களே, ஏன்?
ஆனா நாராயணா நாராயண, இது இந்த உலகம் பூரா இந்த மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றது. அச்சய திருதியை என்று சொல்லக்கூடிய ஒரு விழா நிகழ்வு நடந்தது. இந்த அச்சய திருதியை என்று சொல்லக்கூடிய விழா எந்த இடத்துல நடந்தது தெரியுமா?
எங்க நடந்தது?
மகாபாரதத்திலே அக்ஷய பாத்திரத்திலே துருவாச முனிவருக்காக ஒரு சோற்று பறிக்கு ஒரு கீரையை வைத்து அத்தனை பேர்களுக்கும் அந்த கிருஷ்ண பரமாத்மனுடைய உதவியாலே சாப்பிடாமலே பசி அடக்க செய்தார்களே. அக்ஷய பாத்திரத்தை திறந்த நாள் தான் அக்ஷய திருதியை அப்படின்னு நிகழ்வு. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க?
ம்
அந்த திருதி அன்னைக்குன்னு முதல்ல பாருங்க, யாருக்காவது ஒரு உணவு உபதேசம் செய்யணும்டான்ட்டான், விருந்தோம்பல் செய்யணும். ஒரு பத்து பேரை கூட்டி வந்து, ஏழை மக்களை கூட்டி வந்து ஒரு பத்து பேருக்கு அன்னதான நிகழ்வு நடத்தினால் பெருமைடான்னு சொன்ன. ஆனா நீங்க வந்து என்ன செய்யறீங்க?
பெருமைன்னு சொல்லிக்காங்க.
நகை கடையை திறந்து வச்சுக்கிட்டு அப்பா அச்சய திருதி அன்னைக்குன்னு நீங்க நகை எடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல பெருகும் நகை.
என்ன பண்றோம்? ஆ பெருகும். எங்க
பாருங்க, எவன் பொண்டாட்டி மஞ்சள் குளிக்கிறதுக்கு எவன் பொண்டாட்டி எல்லாம் நம்ம ஒரு தெருவில் தெரியுற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த நாடு ஒரு போக்கு எப்படி போகுது பத்தியலா?
இதுல
அழிஞ்சகமாயில மீன் பிடிச்ச கதையா போய்கிட்டு இருக்கு. என்னவெல்லாம் நம்மளை எப்படி ஏமாற்றணுங்கிற ஒரு நியதி இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கின்ற இந்த உலகம். வேற என்ன கேட்கணும்?
அப்படிப்பட்ட இந்த உலகத்திற்கு தாங்கள் வருவதற்கான காரணம்
ஆக கலகம் செய்ய வேண்டும் என்பதற்காக என் பெயர் நாரத மகரிஷி.
அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கீங்க.
யோ, அடுத்தவன் குடும்பத்தை நாங்க எடுப்பதில்லை, கலகத்தை இருவருக்கும் ஏற்படுத்தி விட்டு அதை பிரியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவன்.
யார் ஐயா?
ஏன் தெரியுமா?
உங்களை பற்றி நிறைய பெருமையான விஷயம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி யாருக்கிட்ட கேள்விப்பட்டீங்க? என்ன கேள்விப்பட்டீங்க?
ஏன்னா நாரதர் கால் வைத்தாலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கலகம் சரி,
நாரதர் நீங்க மட்டும்தானா இந்த உலகத்துல
வேற? யோ, உலகத்திலே ஒரே ஒரு நாரதன் நான் மட்டும்தான்.
அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
வேற எப்படி இருக்கு?
எங்க ஊர் திருப்பத்தூர் ஒயின் ஷாப்ல வந்து பாருங்க, பன்னெண்டு மணிக்கு மேல கட்டிங் சாப்பிட்ற பாதி பேர் நாரதர் வேலை தான் பாக்குறாங்க.
சரி, அட நாராயண, அவங்க எல்லாம் செயற்கையா ஒரு மணி நேரம் ஒன்னரை மணி நேரத்துக்கு மேல அந்த போதை இறங்கிற, அதுக்கப்புறம் நாரதர் வேலை எல்லாம் பார்க்க முடியாது.
ஆ ஐயா, ஆனா பரவாயில்ல, நீங்க விட்ட சாபமோ என்னமோ தெரியல.
எப்படி?
இப்ப நிறைய இப்ப நான் கேட்கிறேன், இந்த உலகத்திலேயே மனிதன் பொறாமப்படாத விஷயம் எது?
அற்புதம் பாருங்க. பொறாமை கொள்ளாத விஷயம்னா ரெண்டு பேரும் ஒருத்தரை பார்த்து பொறாமை கொள்ள மாட்டான். இப்போ ஒரு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இப்ப நான் உங்களை பார்த்து பொறாமைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஒரு வாத்தியாரு, கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய வாத்தியார் இருக்காரு பாருங்க. இந்த வாத்தியார் என்ன செய்வார்னா, ஒரு மாணவன் ஜெயிச்சு மேடையில நிற்கின்ற பொழுது அப்பதான் பாருங்க, அவன் என்கிட்ட படிச்சவன் என் மாணவன் மாறுதட்டி சொல்வாரு.
ஆமா.
பொறாமை கொள்ளாதவர் யார் அப்படின்னா கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் ஒன்று. இரண்டாவது பெற்ற தகப்பன்.
ம்
பிள்ளையை பார்த்து ஒரு பொழுதும் பொறாமைப்பட மாட்டார். ஆமா, பெற்ற தகப்பனாரும் கற்றுக் கொடுத்த ஆசிரியரும் இருவரும் பிள்ளைகளை பார்த்து ஒரு பொழுதும் பொறாமை கொள்ளாதவர்கள் இந்த இந்த உலகத்திலே.
ஐயா, ஒரு மனிதன் முன்னேறான்னு வச்சுக்கோங்க, பொறாமப்படாத ஒரே ஒரு விஷயம் எது தெரியுமா?
சரி, எதுயா?
எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துலேயுமே இப்போ அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தன் வீடு கட்டுறான்னா நம்ம ஆளு எப்படி தெரியுமா, ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி இன்னொரு வீடு கட்டணும்னு நினைச்சா அது பொறாம கிடையாது.
சரி, கண்டிப்பாக இந்த உலகத்திலே பொறாமை கொள்ளாதது என்ன தெரியுமா?
ஆ
ஒருத்தன் இறந்துட்டா நானும் இறக்கணும்னு நினைச்சு பெருமூச்சு விடாதவன் பொறாமை கொள்ளாதவன் இறப்பு மட்டும்தான்.
ஆ பார்த்தீங்களா? அப்போ சாவம் நினச்சி மட்டும்தான் நம்ம பொறாம.
ஆமா, அவ்வளவுதான்.
அதே மாதிரி ஒரு மனிதன் முன்னேறி போறான்னா சந்தோஷப்படுற இடம் எந்த இடம் உங்களுக்கு தெரியுமா?
சரி, எந்த இடம்யா? என்ன எந்த இடம்னு புரியல.
மனுஷன் முன்னேறி போனா இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிடுறாங்க.
சரி,
அந்த வீடை கட்டினா நம்ம ஆள் என்ன நினைப்பான், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிட்டானா உக்காமக்கா ஆறு லட்சம் பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணியாவது
அவனை விட கூட நம்ம பார்த்து பார்த்து பெரிய வீடா கட்டணும்னு நினைப்பான்.
அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணியாவது பில்லி சூனியை வச்சாவது அஞ்சு லட்ச ரூபாய் வீட்டை உடைக்கணும்டா.
சண்டாளைங்களா இப்படித்தான்.
இப்ப காலங்கள் அப்படி போயிட்டு இருக்கு.
ஓ,
ஆனால் மனிதன் முன்னேற முன்னேற பொறாமை கொள்ளாத ஒரே இடம் எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
ரேஷன் கடை கீவு தான்.
ஆட சண்டாள பாவியில எப்படி சொல்ற அப்படி?
அப்பாடா அவன் வாங்கிட்டான்டா, அடுத்த நம்ம தான்.
ஓஹோ, அந்த பெருமூச்சு விடக்கூடிய தன்மை.
பத்தியலா? அப்படியே முன்னேறி முன்னேறி போக போக சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்போம்.
சரி சரி, மற்ற மகிழ்.
ஆமா, இவ்வளவு நல்லா பேசுறீங்களே, பூலோகத்துக்கு வந்திருக்கீங்களே.
ஆமா,
இப்ப நாரதர் பாப்பன் செஞ்சிச்சா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் மக்களுக்கு சொல்லணும்.
கண்டிப்பா மக்களுக்கு போய் சேரணும்,
ஏன்னா நீங்க நாரதர் நம்ம கோமாளின்னு எல்லாருக்கும் தெரியும்.
அனைத்து நபர்களுக்கும் அவசியம் இல்லை.
நம்ம இதை புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற கொஞ்ச நேரத்துக்குள்ள ஏதோ மக்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு நல்ல விஷயம்.
ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லி செல்லணும்.
இப்ப புராணங்கள் மொத்தம் எத்தனை?
புராணம் பதினெட்டு புராணங்கள் உண்டு இந்த உலகத்திலே.
பதினெட்டு புராணம்.
பதினெட்டு முதல் புராணம் பிரம்ம புராணம், கடைசி புராணம் பிரம்மாண்ட புராணம். இந்த பதினெட்டு புராணத்துக்குள்ளே ஆக நான் இல்லாத புராணம் கிடையாது, கிடையவே கிடையாது.
பாத்தீங்களா? நீங்க இல்லாத இடமும் கிடையாது, நீங்க இல்லாத புராணமும் கிடையாது.
ஆமா, இந்த உலகத்திலே ஈரேழு பதினான்கு லோகம், அதல விதல நிதல சுதல தராதல ரசாதலம் பாதாளம் பூலோகம் சத்தியலோகம் மகாலோகம் தவாலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் செல்லக்கூடியவன் நான்.
அப்ப நீங்க எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்களா? ஐயா, நீங்க பிராடு ரொம்ப பேசுறீங்க.
யோ என்னையா, அனைத்து உலகத்திற்கும் சென்றவன்.
எல்லா இடத்துக்கும் நீங்க போயிருக்கீங்க.
புராணம் மொத்தம் எத்தனை?
பதினெட்டு புராணங்கள்.
பதினெட்டு புராணத்துலயும் நீங்க வரீங்களா?
கண்டிப்பா வரேன்.
ஆனா நீங்க பதினெட்டா பதினெட்டு புராணம் வரீங்கல்ல, இந்த பதினெட்டு புராணத்துக்குள்ள நீங்க போகாத இடங்களும் இருக்கிறது.
ஆமா. இருக்கு. பதினெட்டு புராணத்துல ஒரு புராணத்துல கருட புராணத்துல நாரதர் வருவது கிடையாது.
ஆஹா.
ஒன்று.
ஆ,
ஆனால் இந்த பூலோகத்துல எல்லா லோகத்துக்கும் செல்லக்கூடிய தன்மை உண்டு.
எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்கல்ல.
ஆமா.
நான் சொல்றேன், நீங்க ரெண்டு இடத்துல இல்லவே இல்லை.
ஓ, ரெண்டு இடத்துல எந்த இடத்துல இல்ல? எப்படி நான் இல்லாமல் இருக்க முடியும்?
மக்க இப்ப நீங்க இருக்கிற இடம், போற இடம், வர இடம்லாம் மக்களுக்கு தெரியாமையா இருக்கும்?
கண்டிப்பாக.
நாரதர் இல்லாத இடமே இல்லைன்னு அவங்களும் அறிஞ்சிருப்பாங்க, அவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமா.
ஆனால் மக்களே புழங்கி கொண்டு இருக்கும் இரண்டு இடத்துக்கு நீங்க இன்ன வரையும் வந்தது கிடையாது.
ஓ, மக்கள் புழங்கி கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு இடம். அப்படி என்ன இடம் அந்த இடம்?
ஆனா அந்த ரெண்டு இடமும் எதுல தெரியுமா இருக்கு? பதினெட்டு புராணத்துக்குள்ளதான் இருக்கு.
எப்பா பதினெட்டு புராண பதினெட்டு புராணத்துக்குள்ள இருக்காத.
இருக்குங்க, பதினெட்டு புராணத்துக்குள்ளதான் இருக்கு.
யோ, எப்படி சொல்ற?
முக்கியமா ஈரேழு பதினான்கு லோகங்கிறீங்கல்ல, அந்த ஈரேழு பதினான்கு லோகத்துக்குள்ளதான் இருக்கு.
ஆமா. என்னையா ஈரேழு பதினான்கு லோகமும் தினந்தோறும் செல்லக்கூடியவனா?
ம்,
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இடமும் செல்லக்கூடியவன்.
போயிட்டு வரீங்களா?
அது என்ன பதினெட்டு புராணத்துக்குள்ள ஒரு புராணத்துக்கு இல்லை. அதே மாதிரி இந்த ஈரேழு பதினான்கு லோகத்துக்குள்ள ஒரு லோகத்துக்கு இல்லைங்கிறியே.
ஐயா, ஒரு ரெண்டு இடம் நீங்க போகல.
உண்மையிலே நான் போகாத இடம் இல்லை. எப்படி எந்த இடம்னு சொல்லு.
உங்களை இன்ன வரையும் யாரும் பார்த்ததும் கிடையாது. அந்த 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 இடத்துக்கு இல்லை.
எங்க? அந்த இடத்துல. ஓ, ஆ,
ஒன்று பேஸ்புக்கு, ரெண்டாவது வாட்ஸ்அப்பு.
ஆஹா, இது ரெண்டுக்குமா?
இது ரெண்டு புராணத்துக்குள்ளதான் இருக்கு.
எப்படி?
இது நடக்கின்ற யுகம் என்ன யுகம்?
கலியுகம்.
கலியுக. கலியுகத்துல என்ன புராணம் நடக்குது?
இது கந்தனுடைய புராணம்.
ஆ, இது என்ன லோகம்?
இது பூலோகம்.
பூலோகத்துல கலியுகத்துல நடக்கின்ற கந்த புராணத்துல நீங்க வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் வரீங்களா?
ஆ, சரி. எப்படி இல்ல? ஓ, அடியே அப்படி என்னையா அது வாட்ஸ்அப்பு பேஸ்புக்?
மாட்டினீங்களா? வரல பாத்தீங்களா?
அதாவது முகநூல் என்பது பேஸ்புக்கு, அப்ப புலன குழுமம் என்பது வாட்ஸ்அப்பு.
ஆ, பாத்தீங்களா?
அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புலன குழுமம் வச்சுக்கிட்டு நீங்க வரல போறிய.
இப்ப ஆனா நீங்கெல்லாம் புரட்டாசி மாசம் வர ஆளுங்க தானே, ஏன் இந்த மாசம் வந்தீங்க?
ஓ, புரட்டாசி மாசத்துக்கு எனக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? எனக்கு மாதம் இருக்கா, கிழமை இருக்கா, நேரம் இருக்கா, நாள் இருக்கா, இடம் இருக்கா?
ஏன் இல்லை? ஏன் ஏன் இல்லை?
ஏன்
புரட்டாசி மாசத்துல தான் நீங்க வருவீங்க.
எப்படி வருவீங்கன்னு சொல்ற?
ஜெய் ஜெயராமா சீதாராமா.
அட நாராயணன், அந்த வீடு வீட்டுக்கு வந்து நெல்லு வாங்கிட்டு இருப்பாங்களே அந்த எப்பா நீ அந்த இதுலப்பா.
ஆ, ஆனா அவங்கெல்லாம் காசை வாங்கி இங்க வச்சுக்குவாங்க.
சரி,
நீங்க பெருசா உண்டிலோட கிளம்பி வந்துட்டீங்களே.
அவ்வளவு. இது மகதி என்று சொல்லக்கூடிய யாழ், பேரியாழ், சகுடையாழ், செங்கொடையாழ், மகதியாழ், மூணு நாலு வகை யாழிலே மகதி என்ற பெண்ணை யாழாக்கி பாட்டுக்கு இசைக்கக்கூடிய ரீங்காரத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை வச்சிருக்கேன்.
ம அப்படிப்பட்ட எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பாக.
பதினெட்டு புராணம் சொன்னீங்க. அதே போல இந்த ஐம்பெருங்காப்பியம் ஐ சிறுங்காப்பியம் இருக்கு
ஆமா, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி என்று சொல்லக்கூடியது. இதுக்கு அதுக்கு உனக்கு இப்ப என்ன சம்பந்தத்துக்கு வந்திருக்க?
இருக்குல்ல?
என்ன?
ஐம்பெருங்காப்பியத்துல வரக்கூடிய முதல் காப்பியம் என்னது?
சீவக சிந்தாமணி சிலப்பதிகாரம்யா.
சிவ சிந்தாமணியே சிலப்பதிகாரமா? ஆ, சிலப்பதிகாரம் தானே முதல்ல வருது.
ஆமா.
சிலப்பதிகாரத்துக்கு அடுத்த வர காப்பியம்
அப்ப சிலப்பதிகாரம் வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை என்று சொல்லக்கூடியங்களே.
இல்ல, சிலப்பதிகாரத்துக்கு அடுத்த மணிமேகலை.
ஆமா.
பாத்தீங்களா? சிலப்பதிகாரத்துல மணிமேகலை யாரு?
மாதவியோட மகள்
ஆமா, கோவலனுக்கும் மாதவிக்கும் உற்ற மகளாக பிறந்தவள் மணிமேகலை.
மணிமேகலை. அப்ப ரெண்டாவது காப்பியம்.
ஆமா,
இப்ப சிலப்பதிகாரத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்னு சொல்லு.
சிலப்பதிகாரத்துல நடந்துச்சே, என்ன கதை நடந்தது?
என்னையாது?
கோவலன் கோவலன் கண்ணகி பாத்தீங்களா?
கோவலன் கண்ணகி, அதனுடைய கதை.
இந்த கோவலன் கண்ணகி தான் சிலப்பதிகாரத்துல இருக்கிற.
ஆமா, சரி,
கொஞ்ச நேரத்துக்குள்ள இந்த சிலப்பதிகாரத்தை பத்தியே பேசுவோம்.
எங்க பேசுங்க.
கோவலனும் கண்ணகியும் எங்க முதல்ல வாழ்ந்தாங்க?
ஆக பூம்புகார் பட்டினத்திலே பிறந்து கடைசியாக இறந்தது மதுரை மாநகரத்திலே.
சரி, கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் ஆகும் பொழுது கண்ணகியோட வயசு எத்தனை?
அது ஐந்து வயது அரியா பருவம். இரண்டு மாங்கனிகளை எலுமிச்சங்கனிகளை கையிலே கொடுத்து பரிமாற்றம் செய்து கொள்வதுதான் திருமணம். அன்றைக்கு குழந்தை திருமணத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இன்னைக்கு குழந்தை திருமணத்தை மறுக்கின்றார்கள்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
எத்தனை வயசுல மாதவி கிட்ட கோவலன் போறாரு?
ஐயா, மாதவி கிட்ட போனது பாருங்க, அது பருவம் அடைந்த பிறகுதான் அவரு பாருங்க இந்த பெண்மகளை மணம் முடிக்கிறாரு. கூட முடியல, இவளே சொல்றா மாதவி என்ற பெண்மகள்கிட்ட பொன் பொன் பொருளை கொடுக்கிறா. அப்ப கோவலன் வந்து மாதவியை தேடி போகின்றார். ஏன்னா மாதவி நடனமாது குலத்திலே பிறந்தவள். அவள் என்ன செய்கிறா? மாளிகையை சுழற்றி வீசுகின்றேன், யாரு கழுத்தில் விழுகின்றதோ அவரே எனக்கு மணவாளன்னு சொல்றாங்க. அப்படி வீசுகின்றார். இருந்தாலும் இவருக்கு திருமணம் ஆயிருச்சேன்னு சொல்லி இவர் வரும் வரைக்கும் ஆக வேசி குலத்திலே பிறந்திருந்தாலும் கடைசி வரைக்கும் உத்தமியாக பத்தினியாக வாழ்ந்தவள் மாதவி.
பாத்தீங்களா? காளியினுடைய அவதாரம் கண்ணகி. அதனாலதான் அவங்களோட ஒன்று சேர முடியாம மாதவி கிட்ட, அது மாதவி கிட்ட போகணும்னு நினைச்சு இவர் போகல.
ஏன்னா ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் பாருங்க.
ஆ,
இது முப்பிரவினுடைய கதையை எடுத்து பார்த்தோம்னா அந்த காளியினுடைய அம்சம் தான் கண்ணகி.
கண்ணகி,
எண்ணெய் வியாபாருடைய மறுபிறப்புத்தான் கோவலன், எண்ணெய் வியாபாருடைய மனைவி மறுபிறப்புத்தான் ஆக மாதவி.
கோவலன், மா மாதவி.
அப்ப இவ என்ன சொல்றா, நீங்க என் ஆலயத்துல ரெண்டு பேரும் இறந்து கிடந்தீங்க, நான் தான் உங்களை மீண்டும் ஒரு வயிற்றுல உயிர்ப்பித்தேன்.
ஆ ஆ,
அப்ப உன்னுடைய மனைவி போன ஜென்மத்துல என்னை வியாபாரி மனைவியாகப்பட்டவளை மாதவியா பிறக்க வச்சிருக்கேன். நீ புருஷனா இருந்தவனை கோவலனா பிறக்க வச்சிருக்கேன். நான் தெய்வ பிறப்பு, நீ மனித பிறப்பு. தெய்வமும் மனிதனும் கூடி வாழ முடியாது. உன் பொண்டாட்டி அங்க இருக்காடான்னு சொல்லாமல் சொல்லி இவளை வழி அனுப்பி வைக்கக்கூடிய நிலை உருவானது.
பாத்தீங்களா இந்த அருமையான விஷயம். ஆனா இதுல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, மதுரையை கண்ணகி எரிக்கிறாங்க.
ஆமா,
பூம்புகார் பட்டணத்துல இருக்கிறவங்க எதுக்கு சம்பந்தம் இல்லாம மதுரைக்கு போகணும்?
காரணம் என்னவென்றால், ஆக பாருங்க, கண்ணகியினுடைய கால் சிலம்பு ஒன்று. இந்த கால் சிலம்பே மதுரை மாநகரத்தில் போய் எல்லா புன்பொருளையும் கொண்டு போய் மாதவி கிட்ட கொடுத்துட்டா சுபபோகம் அனுபவிப்பதற்காக. சாப்பிடுறதுக்கு வழி இல்லை. கண்ணகி காலில் கிடக்கிற சிலம்பு மட்டும்தான் மிச்சம். இதை கொண்டு போய் மதுரை மாநகரத்தில் விற்று வாருங்கள்னு சொல்றா. அப்பதான் இங்க இருந்து போறேன். மதுரையை ஆண்ட அன்றைக்கு பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவி, கோப்பெருந்தேவியினுடைய சிலம்பு ஒண்ணு களவு போச்சு. அப்படி கிளம்பு களவு பண்ண உடனே அந்த இடத்துல என்ன ஆகுது? அப்பதான் காவலாளி பார்த்துட்டு ஒற்றை சிலம்போடு ஒருத்தன் நிக்கிறான்னு மன்னன்ட்ட போய் சொல்றான். அவனை பிடித்து கொண்டு வா என்று சொல்வதற்கு பதிலாக கொன்று வாடான்ட்டான். கொன்னு கொண்டு போயிட்டாங்க.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அந்த இடத்துல தான் நடந்துச்சு.
அவ்வளவுதான். ஆமா,
பரவாயில்ல, கொன்னு ஒன்று போட்டாங்களா, அதனால தப்பா என் புருஷனை கொன்னுட்டீங்கன்னு சொல்லி மதுரையை கண்ணகி எரிக்கிறாங்க.
ஆ ஆமா,
இப்ப தீமையெல்லாம் எரிந்தது, நன்மையெல்லாம் இருந்துச்சு.
ஆ என்ன சந்தேகம்?
எனக்கு அந்த இடத்துல ஒரு சந்தேகம். மதுரையை கண்ணகி எரிச்சாங்கல்ல, மதுரையை கண்ணகி எரிச்சாங்கல்ல, மதுரையை கண்ணகி எரித்தது எந்த காலம்?
ஆமா, கண்ணகி எரித்தாள். ஆமா, அது மிகப்பெரிய அழகிய பொற்காலம், அதுவே மன்னராட்சி காலம்.
ஐயா நீங்க இவ்வளவு தூரம் சொன்ன கதையெல்லாம் சரிதான், ஆனா பதில் மட்டும் தவறாக சொல்றீங்க.
சரி, இல்லையே, நான் தவறா சொல்லவே மாட்டேனே ஒரு பொழுதும்.
தப்பா தான் சொல்றீங்க, அப்புறம் என்ன சொல்லவே இல்லைன்னா தப்பு தாங்க, தவறாக தான் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
யோ, எப்படி நீ தவறுன்னு சொல்லுவ? எப்படி தவறு? மன்னர்கள் பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னன் ஆண்டான்னு சொல்றேன், குலசேகர பாண்டியன் ஆண்டான்னு சொல்றேன், எத்தனையோ சுந்தர பாண்டியன் ஆண்டது.
பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் ஐயா
இன்றைக்கு சுந்தர பாண்டியனும் குலசேகர பாண்டியனும் மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தை கட்டினார்கள். பாருங்க, அந்த வம்சத்திலே வரக்கூடிய நிலை யாருக்குன்னா பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் ஆண்ட. அப்ப மன்னராட்சி காலம் அது.
கிடையாது.
சரி, மன்னராட்சி காலம் இல்லையில, நீ மறுக்கிறீங்களா நான் சொல்றத? என்ன காலம்னு சொல்லு.
நீங்க சொல்றது தப்பான தப்புன்னு சொல்ற த தவறான பதில் தாங்க.
தவறு இல்லைன்டா. தவறு அப்ப தவறா?
மன்னராட்சி காலம்லாம் கிடையாதுங்க.
வேற?
பதில் நீங்க சொன்ன கதையெல்லாம் சரிதான்.
சரி
ஆனா கண்ணகி மதுரை எரித்தது வந்து மன்னராட்சி காலமோ இல்லை சுந்தர பாண்டியன் ஆட்சி காலம்லாம் கிடையாது.
சரி சரி, வேற
மதுரையை கண்ணகி எரித்தது எந்த காலம் தெரியுமா?
எந்த காலம்?
தீயணைப்பு வண்டி இல்லாத காலம்.
ஏண்டா அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே, நான் கூட ஏதாவது புதுமையான பதில் சொல்ல.
ஐயா புதுமைதான் ஐயா.
ஏ, உண் உண்மைதான்.
வண்டி இருந்துச்சு அன்னைக்கு?
என்ன இன்றைக்கு தான் தீயன பூண்டி இருந்துச்சு, அன்னைக்கு இல்லை.
ஆ அன்னைக்கு வண்டி இருந்துருந்துச்சுன்னா பாதி மதுரையை காப்பாத்திருக்கலாம்.
அது ஆ ஓ ஆ சரி.
இப்ப பாத்தீங்களா? இப்ப இப்ப நீங்க கூட வந்திருக்கீங்களே, எந்த வண்டியில வந்தீங்க?
ஆக நான் வந்தது பாருங்க, நாரத மகரிஷி ககன மார்க்கமாக வந்தேன்.
தகனம்னா சுடுகாடு வழியால.
யோ, அது தகனம் ஐயா, நான் சொல்றது ககனம் ஐயா.
ககனம் என்றால்
ககனம் என்றால் யாருக்கும் தெரியாமல் காற்றோடு காற்றாக உருவத்தை மாற்றிக்கொண்டு வந்து இறங்கக்கூடிய இடத்தில் விஸ்வ உருவத்தை காமிப்பது.
அப்படியே பறந்து வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே வந்து வந்துட்டீங்க இங்க.
அப்படியே காற்றோடு காற்றாக தூசி துரும்பாக, அவ்வளவுதான். ஏன்னா தெய்வம் வருவது மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
தெரியாது தெரியாது தெரியாது. சரி, அங்க இருந்து நீங்க வந்தீங்கல்ல,
சரி,
அங்க யார் சொல்லிங்க நீங்க வந்தீங்க?
ஆக பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும் என்கிற நியதி என்னுடைய அண்ணன் தக்கனிட்ட சாபம். ஆனால் அதிகாலையிலே என் தந்தை பிரமனை வணங்கி கலைவாணியை வணங்குகின்ற பொழுது, அப்போ ஒரு நாளைக்கு நான் ஒரு கலகம் செய்யணும் அப்படின்னு நினைச்சேனா, எனக்கு தக்கனிட்ட சாபத்தின் பிரகாரம் எங்க அம்மாவின் கட்டளைப்படி நேரா எங்க போகணுமோ அங்க வருவேன்.
இங்க வந்து இறங்கிட்டீங்க.
ஆமா,
சரி, ரொம்ப நன்றி. உங்களுடைய பேர் நாரதர், அப்பா பேரு?
அப்பா பேர் பிரம்மதேவன், பிரம்மாவினுடைய பிள்ளை.
ஐயா
இந்த உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாதா?
அவரோட பிள்ளையா?
ஆமா, நல்ல வேலையா போச்சு, நீங்க முதல்ல கேட்டுக்கலாம்.
முதலே சொல்லியிருக்கலாம் இல்லையா? இவ்வளவு நேரம் நம்ம பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ஓ, அப்ப எங்க அப்பா தெரியுமா உங்களுக்கு?
என்ன தெரியுமா உங்க அப்பா நான்கு நண்பர்கள் தெரியுமா?
எப்படி, எந்த வகையில?
முந்தா நாள் தான் மதகுப்பட்டி ஒயின் ஷாப்பில் பார்த்தேன்.
டேய், ஒயின் ஷாப்புக்கு எங்க அப்பாவுக்கு என்னடா சம்பந்தம்?
கப்பு வாங்கிட்டு காசு கொடுக்காம போயிட்டாப்புல.
அட நாராயணா நாராயணா, டேய், நீ சொல்றது பரமன்டா, எங்க அப்பா பேரு பிரம்மன்.
டீ கடை பரமன் புள்ள தானே. அப்புறம்
ஒரு எழுத்து மாறிவிட்டால் பெயர் மாறிவிடும்.
பார்த்தீங்களா பிரம்மன் இந்த படைப்பிற்கு
ஆமா, ஆ, படைப்புக்கு அதிபதியாக இருக்கின்றாளே, ஒரு உயிர்களை படைக்கக்கூடிய வேலை எங்க அப்பாவுக்கு உண்டு.
அம்மா அம்மா
அம்மா கலைவாணி, தட்டுவாணி, தமிழ் செல்வி, வீணைக்கு வாணி, நாவுக்கரசி, வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டரோப்பால் வெள்ளை அரிய ஆசனத்தில் அரசனோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று போற்றக்கூடிய உன் நாவலை அமர்ந்து உன் நாவை புரட்டி விட்டுக் கொண்டிருக்கின்றான்.
ஐயா நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
சரி, ஆ,
நாவுக்கு அதிபதி, நாவுக்கு அரசி, கல்விக்கு அதிபதி, வீணைக்கு வாணி, இந்த பட்டம்லாம் வந்து நீங்களா கொடுத்துக்கிட்டதா?
தமிழ் செல்வி, வீணைக்கு வாணி, அப்படி எல்லாம் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விதமான பட்டங்களை அக தேவர்களும் மூவர்களும் கொடுத்தது.
சரி, கல்விக்கு அதிபதி யாரு?
கல்விக்கு அதிபதி என்னுடைய தாய் சரஸ்வதி.
இப்ப நீங்க இப்பதான் நீங்க மாற்றுறீங்க.
எப்படி?
ஐயா நாரதர் இப்ப உங்க பேரு ரவிபிரசாத்.
சரி, அது
ரவி பிரசாத்துக்கு குருநாதர் யாரு?
கலைமதி.
கலைமதி கீழ்காத்தி.
ஆமா.
சரி, நாரதருக்கு குருநாதர் யாரு?
அது யாருன்னா கன்னியாகுப்ச நாட்டிலே ஆக கா என்று சொல்லக்கூடிய அதாவது கோட்டான்.
கோட்டான்.
ஆமா, நாரதருக்கு குருநாதர் யாரு அப்படின்னா கோட்டான் என்கின்ற காணபந்து.
கோட்டான். காணபந்துனா ஆ, அப்படி சொல்லுங்க, விவரமா சொன்னா தெரியும்.
காணபந்துனா ஆந்தையா. ஆந்தைதான் குருநாதர்.
ஆ, அவர் தான் நாரதருக்கு குருநாதர்.
ஆமா,
இப்ப எல்லாருக்கும் ஒரு குருநாதர் இருக்காங்கல்ல?
கண்டிப்பாக.
பிறக்கும் போதே யாராவது ஏதாவது கத்துட்டு வர முடியுமா?
கிடையவே கிடையாது.
வந்து அதுக்கப்புறம் இந்த உலகத்தை பார்த்து அதுக்கப்புறம் அனுபவங்களை கத்துக்கிட்டு அப்புறம் தானே குருநாதருங்கிற ஒரு ஸ்தானம் ஏற்றுக்க முடியும்.
அதுக்கப்புறம் ஆமா கண்டிப்பா வர முடியும்.
ஆனால் கல்விக்கு அதிபதின்னு சொல்றீங்கல்ல கலைவாணி, அவங்க பிறக்கும் போதே கல்விக்கு அதிபதியாக தான் பிறந்தாங்களா?
ஆமா, கிடையவே கிடையாது.
அப்ப அவங்களுக்கு ஒரு குருநாதர் இருக்கணும்ல, அவங்க யாரு?
கண்டிப்பாக கல்விக்கு அதிபதி என்னுடைய தாய் கலைவாணி, அவளே சரஸ்வதி. அவளுக்கு குருநாதர் யார் தெரியுமா?
யார்?
ஹயக்ரீவர் என்று சொல்லக்கூடியவர் தான் குருநாதராகப்பட்டவர்.
ஹயக்ரீவர்.
ஹயக்ரீவர்.
ஹய
ஏன்னா இன்னமும் எங்க அம்மா ஹயக்ரீவர்ட்டு இன்னும் கற்றுக்கொண்டிருக்கின்றார், முடிவு இல்லை கல்விக்கு.
அப்ப ஏன் கல்விக்கு அதிபதி ஹயக்ரீவர்னு சொல்லாம கலைவாணி சொல்றாங்க?
ஏன் அப்படின்னா கல்வியை அவருக்கு கற்றுக் கொடுத்தாள். ஆனால் இந்த உலகம் முழுவதும் கல்வியை பாவிக்கக்கூடிய தன்மை எங்க அம்மா கிட்ட உண்டு, ஹயக்ரீவர்கிட்ட கிடையாது. இப்ப பாருங்க, நீங்க இப்ப நீங்களும் படிச்சிருக்கீங்க, நீங்களும் படிச்சிருக்கீங்க.
அதனாலதான் ஹய ஆ
இங்க வந்திருக்கக்கூடிய நாடக நடிகர்கள் அத்தனை பேருமே படிச்சிருப்பாங்க. நீங்க போய் ஒரு பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்த முடியுமா? அந்த தன்மை உங்களுக்கு கிடையாதுல.
ஆ அது எப்படி கிடையாது கிடையாது.
அந்த வாத்தியாருக்கு இணையாக நீங்க படிச்சிருப்பீங்க.
ஆ
இருந்தாலும் அந்த பொறுப்பிலே அவர்களை அமர்த்திருக்கின்றார்கள், பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி ஹயக்ரீவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மக்களுக்கு பேச்சாற்றலை கல்வியை கொடுக்கக்கூடிய நிலை, அதுக்குன்னு ஒரு பொறுப்பு வச்சிருக்காங்க.
சரி, நன்றி நன்றி.
யாருன்னா அதனாலதான் கலைவாணி. ஆ, மற்றற்ற மகிழ்வு
அருமையாக நிறைய விஷயம் சொல்றீங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் பேசுனோம்னாலும் அவங்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு புரியாத சந்தேகம்லாம் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
இப்போ எனக்கே நிறைய எக்கச்சக்க சந்தேகம்.
ஆக ஏகப்பட்டதா?
இப்போ எக்கச்சக்க சந்தேகங்கிறத விட நம்ம சாதாரணமாக பார்க்குற விஷயங்கள்ல கூட ஒரு சந்தேகம்தான்.
ஓ, எப்படி?
இப்போ பாருங்க, நான் நடப்புலே பேசுவோம்.
நான் தாராளமா.
சாதாரணமாக இப்போ கல்யாணம் ஆயிர் கல்யாணம் ஆயிடுறாங்க.
சரி.
திருமணம் ஆகும்போது கணவனும் மனைவியும் இப்போ உள்ள காலகட்டத்தில் பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை இருக்க மாட்டேங்குது.
ஓ ஆ ஆ ஓஹோ ஆ சரி.
கோவில் குளங்கள், மருத்துவமனைகள் இப்படிலாம் போயிட்டு இருக்காங்க. யாரு இந்த ஊரறிய பார்த்து பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ சரி.
அந்த மாதிரி நடக்கிற கல்யாணத்தில் நடக்கிறவங்களுக்கு பூரா குழந்தைகள் இருக்க மாட்டேங்குது.
ஆ
கோயில் ஆஸ்பத்திரி அப்படி இப்படின்னு அலையிறாங்க.
சரி.
ஆனால் இந்த காதலிக்கிறாங்கல்ல, அவங்க விட்டு எப்படி உடனே கர்ப்பமாக்குறாங்க?
ஆ ஆமா. ஹர நாராயணா நாராயணா. நடைமுறையாவே அற்புதமா பேசுறீங்க. இதுக்கு ஒரு ஒரு கேள்விதான், கேள்விதான் கண்டிப்பா இருக்கு.
இதுவும் இதுவும் ஒரு கேள்விதான், இதுக்கும் பதில் கண்டுபிடிக்கணும்ல.
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப ஜாதகம் பார்க்குறோம்.
ஆ ஜாதகம் பார்க்குறோம்.
ஜாதகம் பார்த்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடித்து விட்டால் இவர்களுக்கு ஆண் குழந்தை உண்டு பெண் குழந்தை உண்டு அப்படின்னு ஜோதிடர் சொல்லிடுவாரோ. அதன் மூலமாக பெரியோர்களால் நிச்சயப்பட்டு ஒரு திருமணம்.
பொருத்தம் எத்தனை இருக்கணும் பாங்க?
அதாவது பொருத்தம் பாருங்க, முதல்ல ஒன்பதுக்கு மேலதான் இருக்கணும், ஒன்பது கீழே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, மேலதான் இருக்கணும்.
ஒன்பதுக்கு மனதர் முதல்ல தின பொருத்தம், மன பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம், ரச்சு பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம். அதே மாதிரி பாருங்க மகேஸ்வர பொருத்தம். இப்பேற்பட்ட பொருத்தங்கள் நிறைய இருக்கணும். முதல்ல இந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் போய் ஜாதகம் பாக்குறீங்கல்ல, நான் பொதுவாகவே இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெரியவங்க இப்ப ஆம்பளை ஆளுகளுக்கும் கேட்கிறேன்.
ஆமா,
நம்மளோட பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண, அது பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ போய் கல்யாணம் பண்ண போறோம். அவர் என்ன செய்வார்னா, ஒரு வெள்ளை தாள்ல அதுல என்ன செய்வாரு, தினப்பொருத்தம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நேரம் என்ன பண்ணுவார்னா உத்தமம் அப்படின்னு எழுதுவார்.
ஆமா,
மனப்பொருத்தம் இருக்கும், அதுக்கு நேரம் உத்தமம் இருப்பாரு. இப்ப வெறும் உத்தமம்னா எழுதியிருப்பாரு, வெறும் மத்திமமா எழுதியிருப்பாரு. மத்திமம்னா என்ன, உத்தமம்னா என்ன அப்படின்னு இது வரைக்கும் நம்மோட பிள்ளைய ஜாதகத்தை கணிச்சு எழுதியிருக்காருன்னு எந்த தாய் தகப்பனாவது ஜோதிடர்கிட்ட இதுக்கு என்ன சந்தேகம்னு கேட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் கேட்டிருக்கோம், வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் கேட்காம தான் இது போல நாடகம் வச்சு நாரதர்கிட்ட கேட்கறது. என்னங்கண்ணே? ஆ, இப்போ நாரதர் நீங்கள் தான் சொல்லணும்.
அற்புதம்.
உத்தமம்னா என்ன, மத்தியமம்னா என்ன?
இப்ப பாருங்க, உத்தமம் அப்படின்னா ரெண்டு பேரு பொருத்தமும் சரியா இருக்கு.
ம்
அந்த இடத்துல ராசி பொருத்தம் சரியா இருக்கு, மாங்கல்ய பொருத்தம் சரியா இருக்கு, தின பொருத்தம் சரியா இருக்கு.
ஆ ஆ
அப்படி சரியா இல்லைன்னா மத்திமம் இருக்கும்.
ஓ சரி,
சரியா இருந்தா உத்தமம், சரியா இல்லைன்னா மத்திமம்னு எழுதுவாரு.
ஓஹோ, ஆ கை தட்டலாம்ண்ணே.
நல்லா தெரிஞ்சுக்கிறேன் உங்க ராசிக்கு புரிஞ்சு.
இதெல்லாம் எல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
ஒரு உள்ள எங்க தூக்கத்துல அசந்து போய் இருக்குது. இதுல எங்க இந்த ரேவாரு உங்க தா உங்க பெரியப்பா தலை தொங்கிருச்சு.
எல்லாம் சாப்பிட்டு இல்லை
ம், சாப்பாடுல சரக்கப்படி.
சாப்பிட்ட சாப்பாடு அப்படி.
சரி இருக்கட்டும்.
ஓ அங்கிட்டா.
இப்ப நீ தின பொருத்தம்னா என்னன்னு பார்க்கணும்.
ஆ
முதல்ல முதல் பொருத்தமே தின பொருத்தம் தான்.
ஆ
இப்போ தின பொருத்தம் ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு மணி நேரம், இரவு பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு.
பகல் பன்னிரெண்டு மணி நேரம், பன்னிரெண்டு கூட்டல் பன்னிரெண்டு. அப்ப பாருங்க, இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பொண்டாட்டிய புருஷன் பார்க்கணும், புருஷனை பொண்டாட்டி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு பேரு தான் தினப்பொருத்தம்.
அது கொஞ்சம் சிரமம் தான் சாமி. பொண்டாட்டி கூட சி புருஷன் கூட பொண்டாட்டியை பார்த்துருவேன். பொண்டாட்டியை புருஷன் பார்க்கறது ரொம்ப சிரமம்.
சிரமம் தான்.
அது பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஆமா, அதுலயும் பாருங்க, ரெண்டாவது மன பொருத்தம்.
ஆ அது எப்படி?
புருஷன் தவறு பண்ணிட்டா கூட இந்த மனசு சரி நம்ம புருஷன் தானே ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாரு விடுங்க மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற மனப்பக்குவம் பெண்மகளுக்கு உருவாகணும்.
ஆ
பொண்டாட்டியே ஒரு தவறு பண்ணிட்டாலும் சரி கழுத தெரியாம பண்ணிருச்சு மன்னிப்போம் மறப்போம் என்ற நியதியை உருவாக்க வேண்டும். இப்படி மன்னிப்பு மறப்போம் என்ற நிகழ்வு இருந்தால் ரெண்டு பேருக்கு மன பொருத்தம் சரியா இருக்கு, உத்தமம்.
அதுவும் சிரமம் தான் ரொம்ப.
அடுத்து மாங்கல்ய பொருத்தம்.
ஆ இதை சொல்லுங்க சாமி, அது எப்படி?
அடுத்து பாருங்க மாங்கல்ய பொருத்தம். இந்த மாங்கல்ய பொருத்தம்னா இந்த பெண்மகளுடைய ராசியை வைத்து நட்சத்திரத்தை வைத்து கிரகத்தை வைத்து ஆக தாலி கட்டக்கூடிய கணவன் இத்தனை வருடம் ஆயுள் காலத்தோடு இருப்பான் என்பதை தீர்மானம் செய்வது ஆக அதுதான் மாங்கல்ய பொருத்தம்.
மாங்கல்ய பொருத்தம்.
அடுத்து பாருங்க மகேஸ்வர பொருத்தம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தால் இவ ரெண்டு பேருக்கும் குழந்தைகள் உருவாகுமா?
அது எப்படி உருவாகும்?
யோனி பொருத்தம். இந்த ரெண்டு பேரும் உறவு கொண்டால் சரிவர கடைசி வரைக்கும் ஆக தாம்பத்திய உறவிலே சரியாக இருப்பார்களா? அதுதான் யோனி பொருத்தம்.
புரியுதுங்களா? அப்ப இப்பேற்பட்ட இதெல்லாம் சரி வர பார்க்கணும். உத்தமம்னா என்ன, மத்தியமம்னா என்ன, அதுலயும் பொத்தாம் பொதுவா சொல்லிடுவாரு ஜோதிடர். என்ன தெரியுமா சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாரு?
அப்பா ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் அற்புதமா இருக்கு, ஒன்பதுக்கு மேல இருக்கு, ரெண்டு பேருக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இந்த ரெண்டு பேருக்கும் குழந்தை குட்டியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க பெரியவங்க.
இருக்கு. ஆமா
ஆம்பளை பிள்ளை இருக்கு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு சொல்லிடுவாரு.
சொல்லிடுவார்.
ஆனால் இங்கிருந்து நேரம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே என்ன செய்வாங்கன்னா, ஒரு சில பேருக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளையா பிறந்துரும், ஒரு சில பேருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையா பிறந்துரும். ஏன் ஜாதகத்தை கணிக்கக்கூடியவர் இத்தனை வருஷம் உயிரோடு இருப்பான்னு கணிச்சவர், இந்த உலகத்துல பூகம்பத்துல அந்த இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சவர், இந்த உலகத்துல மழை பேர் இந்த இந்த தேதியில பெய்ய போகுதுன்னு தெரிஞ்ச இந்த விஞ்ஞான உலகத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ஆண் வாரிசு இருக்காது பெண் வாரிசு தான் இருக்கும்னு கணிக்க முடியுமா முடியாதா?
முடியும் முடியும் முடியும்.
இதை யாரை ஏமாத்துற வேலை? நம்ம தான் முட்டா பயலுன்னு அர்த்தம்.
பரவாயில்ல சாமி, இவ்வளோ தூரம் நீங்கள்லாம் உண்மையை ஒத்துக்கிறீங்க.
அதான் உண்மையும் கூட. சரி இருக்கட்டும்.
நன்றி சாமி.
அடுத்த உன் பேர் என்னடா?
ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி சொல்றதுக்காக தான் நம்மளை போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஆ
நம்ம இந்த விவரமெல்லாம் சொல்லணும் அவங்களுக்கு, அதுக்காக தான்.
ஆமா, உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன், நம்பிராஜன், நங்கை மோகினி.
உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? நம்பி ராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் நீங்கள் பிறந்தவனா?
ஐயா பிறப்பு தான் அவர்களுக்கு மகன் நான்.
பிறப்பு தானே மகனு.
ஏழு குழந்தைகள ஒரு குழந்தை பெண் குழந்தை ஒன்று இருக்கிறது.
ஆகா, ஓ ஏழா இல்ல ஏழுக்கு அப்பாற்பட்டதையா?
அது என் தங்கை வள்ளி. ஏழுக்கு அப்பாற்பட்டது.
அதாவது இது வந்து வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே வள்ளி வள்ளி இன்னொரு ஆளு.
பள்ளத்துல கண்டெடுக்கப்பட்ட குழந்தை வள்ளி. அது குள்ளி.
அப்ப வள்ளிக்கு பக்கத்துல குள்ளி.
ஆமா, இப்ப நான் குள்ளி அழைச்சிட்டு வரேன்.
நான் வள்ளியை பார்க்கவா குள்ளியை பார்க்கவா? அழைத்து பாருங்க.
இதை அழைத்து வருகிறேன்.